TamilCinemaNew.in.
கடந்த 2016ஆம் ஆண்டு ஜூன் 24ஆம் தேதி காலை 6 மணிக்கு நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் மென்பொறியாளர் சுவாதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஜூலை 1ஆம் தேதி ராம்குமார் கைது செய்யப்பட்டார். செப்டம்பர் 17ஆம் தேதி புழல் சிறையில் ராம்குமார் தற்கொலை செய்து கொண்டார். இச்சம்பவம் இந்தியாவை உலுக்கியது. சுவாதி கொலை மையமாக கொண்ட சுவாதி கொலை வழக்கு என்ற பெயரில் இயக்குனர் ரமேஷ் செல்வன் என்பவர் படம் இயக்கி வருகிறார். இப்படத்தின் ட்ரைலர் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வெளியானது. அதை இதுவரை 9.5 லட்சம் பேர் பார்த்துள்ளனர். கடந்த வாரம் சுவாதியின் நிஜத்தந்தை சந்தான கோபாலகிருஷ்ணன் சென்னை டிஜிபி அலுவலகத்தில் இயக்குனர் ரமேஷ் செல்வன் மீது புகார் அளித்தார். இந்த வழக்கு சென்னை சைபர் கிரைம் போலீசாருக்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் படத்தின் இயக்குனர் மீது சென்னை மாநகர போலீசார் முறையாக சுவாதியின் தந்தையிடம் அனுமதி வாங்காதது, படத்தின் ட்ரைலர் வெளியிட திரைப்பட தணிக்கை துறையிடம் சான்றிதழ் பெறாமல் வெளியிட்டது, வழக்கு நிலுவையில் உள்ள பொழுது சட்டவிரோதமாக படம் எடுத்து நீதிமன்றத்தை அவமதித்த செயல் உள்ளிட்ட 3 வழக்குகள் இயக்குனர் ரமேஷ் செல்வன் மீது புதியப்பட்டுள்ளது. அவர் விரைவில் கைது செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.